த்ரீ பி இப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு இருக்கு இப்போ தினமலர் பத்திரிகை அந்த தினமலர் நாளிதழ் நேற்று தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது எப்படின்னா அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையில் திரைமறைவில் ஒரு டீல் நடக்குதுன்னு ஒரு பொய்யான கட்டுக்கதையான ஒரு செய்தி இது அதிமுகவினுடைய தொண்டர்கள் மத்தியில் பொதுமக்கள் மத்தியில் மிக குழப்பத்தை விளைவிக்கிற செயலாகும் இது தண்டனைக்குரிய குற்றம் இப்போ மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் வந்து அமலில் வந்த பிறகு இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதையான செய்தி அதாவது தேர்தல் ஆணையர் தேர்தலை அறிவிக்கும் போது ஒன்று சொன்னார் மைத் வர்சஸ் ரியாலிட்டின்னு அதாவது கட்டுக்கதைக்கும் உண்மைக்கும் இடையில் நடக்கிற சண்டை அதை கட்டுக்கதையான ஒரு செய்தியை வெளியிடுவதுங்கிற குற்றம் அதுபடி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அது புகார் கொடுத்தா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க இப்ப தேர்தல் களம் தேர்தல் அறிவிக்கப்பட்டு மாடல் கோட் ஆப் காண்டக்ட் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல வந்த பிறகு இப்படி ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலம் அவங்க யாருக்கு ஃபேவராக இருக்கணும் நினைக்கிறதை பத்தி நான் புற சொல்லல அதற்காக எங்க கட்சி அதுல தேவை தேவையில்லாமல் இழுத்து நாங்க வந்து பாரதிய ஜனதாவோட கள்ள உறவுல இருக்கிறதா ரகசிய டீல் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அந்த செய்தி கண்டிக்கத்தக்கது அது தண்டனைக்குரியது அது அந்த செய்திக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அது மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இது போன்ற செய்திகள் வெளியிடுவதன் மூலமாக அதிமுகவினருக்கு வாக்காளர் மத்தியிலே அதிமுக மீது ஒரு குழப்பமான மனநிலையை உண்டாக்கும் தொண்டர்களோட உற்சாக உற்சாக குறைவை உண்டாக்கும் அப்படி எதுவுமே இல்லை அமுக ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்காரு அஇஅதிமுக போட்டியிடம் பாஜகவோடு எந்த உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார் அதற்கு பிறகு இப்படி செய்தி உள்நோக்கத்தோடு வெளியிடுவதுங்கிறது கண்டனத்துக்குரியது கண்டிப்பா கண்டிப்பா முதல்வர் அதாவது இதுல ரெண்டு விஷயம் இருக்கு ஒரு அரசியல் தலைவர்கள் இன்னொரு அரசியல் தலைவரை பற்றி உள்நோக்கத்தோடு தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்க கூடாதுன்னு இருக்கு அதே நேரத்துல பத்திரிகைகள் இது போய் கத்து கட்டுக்கதையை விடக்கூடாதுன்னு இருக்கு ரெண்டும் கண்டிக்கத்தக்கதுதான் கண்டிப்பா கொடுப்போம் அதை உரிய அதாவது பொன்முடியுடைய தீர்ப்புங்கிறது உச்ச கொடுத்து ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் அவருக்கு மூன்று ஆண்டு தண்டனை விதித்து ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் போட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்து அந்த தீர்ப்பை நிறுத்தி தான் வச்சிருக்கவங்களே தீர்ப்பை ரத்து செய்யல அவருக்கு இன்னும் கேள்வி கொடுக்கல அதாவது அன்சாரி வழக்கு பைசல் அன்சாரி வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்கு அந்த வழக்கை என்ன என்ன அன்சாரி வழக்குன்னு சொல்றோம் பிஎஸ்பி ஒரு எம்பி அந்த வழக்குல இது மாதிரி வந்து தண்டனை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவருக்கு வாக்களிக்கிற பாராளுமன்றத்துல கலந்துக்கலாம் வாக்களிக்க கூடாது அதே நேரத்துல எந்த பெனிஃபிட்டும் பெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வழக்குல பொன்முடி வழக்குல எதற்காக இந்த தீர்ப்பை அவங்க கொடுத்தோம்னு சொன்னாங்கன்னா அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க அந்த திருக்கோவிலூர் தொகுதிங்கிறது அன்ரெப்ரசன்டா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் தண்டனை தீர்ப்பு கன்விக்ஷன் சென்டென்ஸ் ரெண்டு இருக்கு பொதுவா தண்டனைங்கிறது என்கிறது வேற தீர்ப்பு ஒரு தீர்ப்பின் மூலமா தண்டனை வருது தண்டனையை நிறுத்தி வைப்பாங்க இதுல தீர்ப்பையை நிறுத்தி வச்சிருக்காங்க தீர்ப்பை நிறுத்தி தான் வச்சிருக்க வழியே தீர்ப்பை ரத்து செய்யல அதனால அவருக்கு கிளீன் சீட் கொடுக்கல இப்போ ஒரு பூனை இருக்கு அது திருட்டு பூனைன்னு தெரிஞ்சாச்சு அது பிறகு அது பாலுக்கு தோழனா வைப்பாங்களா பாலுக்கு காவலா வைப்பாங்களா அப்படி வைக்க முடியாது அவ்வாறு வைத்தால் அது தவறு இப்போ என்ன நாங்க என்ன சொல்றோம்னா ஒருவேளை இப்ப கவர்னர் வந்து மறுத்திருக்கதா செய்தி வருது கவர் கவர்னர் ஒருவேளை பிரமாணம் செய்து வைத்தாருன்னா அது சட்ட ரீதியாக ஏற்கத்தக்கது அல்ல ஏன்னா இப்போ கவர்னருக்கு ஒன் சிக்ஸ்டி போரில் நியமிக்கிற அதிகாரம் இருக்கு முதலமைச்சர் சொன்னா அவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது சட்டம் ஆனால் கவர்னரோட பிளஷர்னு ஒன்று இருக்கு கவர்னர் அதை அக்செப்ட் பண்ணணும் அவர் மைண்ட் அப்ளை பண்ணணும் இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அப்ளை பண்ணணும் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அவர் யோக்கியம் சொல்லிடுச்சா இல்லை தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்கு எனவே அவருக்கு அவர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுங்கிறத ஒரு வழக்கறிஞராக என்னுடைய ஒரு ஒருவேளை பொதுவாக கவர்னரும் திமுகவும் பேசிக்குவாங்க அதுக்கப்புறம் ஒன்றும் நடவடிக்கை இருக்காது வாயில வார்த்தைகள் தான் இருக்கும் ஒருவேளை பிரமாணம் செய்து வைத்தால் நீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோம் ஏன்னா அது வந்து கோரண்டை ஃபைல் பண்ணுவோம் அப்படி பண்ண முடியாது ஏன்னா ஏற்கனவே அவர் மீது ஊழல் வழக்கு ஸோ பைசல் கேஸ் நான் சொல்கிறேன் இல்லையா அன்சாரி கேஸ் அன்சாரி கேஸில் அவர் மேலே குண்டாஸ் ஆக்ட் தான் அது மாதிரி இன்னும் ரெண்டு வழக்குகள்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க முகமது ஃபைசல் லட்சத்தீவியோட எம்பி அதையே நிறுத்தி வச்சிருந்தாங்க அது மாதிரி ராகுல் காந்தி கேஸ் இதெல்லாம் வேற வேற வழக்குகள் இது ஊழல் வழக்கு ஊழல் வழக்கு ஸ்டே கிடையாது அப்ப என்ன விஷயத்துக்காக உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துச்சுன்னா அன்ரெப்ராக ஒரு திருக்கோவில் தொகுதி இருந்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த வழக்கு பட்டியல வரிசை தான் வரும் அதுவேற அங்க காலியாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக இந்த இடைக்கால தீர்ப்பை நாங்கள் இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்றுதான் சொல்லுறாங்க ரத்து செய்து விட்டதாக அர்த்தமாகாது புகழேந்தி வந்து அதிமுக மெம்பரே இல்லை மெம்பர் இல்லை அதாவது ஆக்ட் ஒண்ணு இருக்கு ஒரு கட்சியோட சிம்பிள் ஃப்ரீஸ் பண்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அதுல கட்சி வெர்டிக்கலா ஸ்பிளிட் ஆனாதான் கிம்பிளாக ஃப்ரீஸ் பண்ண முடியும் இப்போ பூலேந்தி யார் அவர் அண்ணா சிம்பிள் இல்லை அவர் யார் நீக்கினாங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கும் போதே அவர் நீக்கப்பட்டு விட்டார் அதை எந்த நீதிமன்றத்திலையும் அவர் சேலஞ்ச் செய்து ஸ்டே வாங்கலை அதனால் அவருக்கு வந்து லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது அவர் அந்த சென்னை டெல்லி உயர் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவர் வந்து தனக்கு தன்னுடைய ரெப்ரசன்டேஷன் மேலே எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு ஆறு லெட்டர் கொடுத்துருந்தார் அதை நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் அதை கருத்தில் கொள்ள சொல்லுங்கள் அப்படிதான் சொல்லியிருந்தார் கருத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருந்தார் அப்போ அதிமுக சார்பில் என்னவாயிரு அண்ணா திமுகவே இல்லைன்னு சொன்னோம் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லினா இவருடைய மனுவில் சத்தும் இல்லை சாரமும் இல்லைன்னு சொல்லியிருக்கு அப்போ அவர் கோலேந்தி திரு கோலேந்தி என்ன பண்ணாருன்னா என்னுடைய இந்த மனுவுக்கு பதிலாக புதிய மனு கொடுக்குறதுக்கு எனக்கு அனுமதி வழங்குங்கன்னு நீதிமன்றத்திட்ட கேட்டிருக்கார் எனவே தான் நீதிமன்றம் வழங்கியிருக்க வழியா அவர் ஏற்கனவே கொடுத்த மனு டிஸ்போஸ் அது அது வந்து தீர்த்து வைக்கப்பட்டது ஏன்னா அவருக்கு லோட்டஸ் ஸ்டாண்டு இல்லைங்கிறது நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் அதனால் அவர் கேட்க முடியாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு கட்சியோட சின்னத்தை முடக்குவதற்கான சட்டம் ஃபிஃப்டா ஃபிஃப்டின் ஆஃப் சிம்பிள் ஆக்ட் அதில் இவங்க வரவே மாட்டாங்க தனி மனிதர்கள் தெருவில் போகிறவங்க ஏற்கனவே கட்சியால் நீக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் கேட்கவே முடியாது ஈவன் ஓபிஎஸ் அவரும் கேட்க முடியாது ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஸ்பிளிட்டு ஸ்பிளிட்டு அவர் ஒரு குழு அல்ல தனியாக வெட்டிக்கல் ஸ்ப்ளிட் அல்ல அவர் ஒரு சின்ன கும்பல் ஒரு நாலஞ்சு பேரை நீக்கியிருக்கோம் அவருடைய நிர்வாகிகள் மேல குறைவு அப்படின்னு நான் சொல்லல ஏற்கனவே மூணு ரவுண்டு பொதுக்குழு கூட்டக்கூடாது பொதுக்குழு செல்லாது பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரை போய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது எடப்பாடியார் தலைமையில் இயங்குகிறது என்று தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தீர்மானங்களை அப்லோடு செய்து எங்களுக்கு இரட்டை வச்சி இடை இடைக்காலமாக ஈரோட்டிலும் கர்நாடகா தேர்தலில் முழுமையாக எங்களுக்கு வழங்கியிருக்காங்க எனவே இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் தலைப்பு செய்திக்கு பிளாஷ் அந்த பிளாஷ் நியூஸுக்கு வேணா பிரேக்கிங் நியூஸ்க்கு வேணா யூஸ் ஆகும் மொழியா கட்டத்தின் பால் நிலை நிறுத்தப்பட்டது அல்ல அவர் அந்த அதுல நீங்க நல்லா படிக்கணும் நாலா பேராகிராஃப்ல இருக்கு நாங்க புது மனு கொடுப்பதற்கு அனுமதிக்கணும்னு கேட்டிருக்காங்க யார் வேணாலும் மனு கொடுக்கலாம் நான் அதை ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன் அந்த மனு கொடுக்கிறவருக்கு அந்த தகுதி இருக்கான்னு யார் சொல்லணுமோ எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லணும் ஏற்கனவே அவர் கொடுத்த மனுவில் தகுதி இல்லை அவருக்கு அவருக்கு வந்து அவர் போதிய சப்போர்ட்டோ அல்லது தொடர்புடையதாக இல்லைன்னு அவருக்குடி ரூபாய் அதிமுக ஆட்சி பூசணிக்காயெல்லாம் மறைச்சிட்டு ஜஸ்ட் சாதாரண என்ன கடலாக்காயை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களே அதிமுக அதிமுகவுக்கு நிதி வந்திருக்குங்கிறது வந்து அப்போ என்ன தேர்தல் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் இருக்குது ஆனால் பெரிய நிதி வாங்கினது யார் எதற்காக வாங்கினாங்க திமுக வாங்கிய நிதி என்ன அவங்களுக்குள்ளே டிஸ்பியூட்டு பாருங்கள் நாங்கள் ஒரு தான் ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் இவ்வளோ வாங்கினா நாங்கள் இந்தியா முழுந்தும் இருக்கோம் நாங்கள் எவ்வளோ வாங்குவோங்கிறதெல்லாம் ஏற்கத்தக்கதா

ஆன்லைன் லாட்ரி அதுக்கு என்ன அப்பீலே போல தெரியுமா அந்த சட்டமே வலுவற்ற சட்டம்னு தள்ளி தண்ணாங்க வலுவற்ற அரசாங்கம் ஒரு பொம்மை முதல்வர் எனவே அந்த சட்டமும் வலுவற்றதாக இருந்ததுனால நீக்கிச்சு அதனால பல்வேறு இழப்புகள் இருக்கு என்பதையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க